நம்ம வந்து ராமாபுரத்துல தொடர்ந்து இந்த சாலைக்காக நீங்க பாக்குறீங்க எவ்வளவு மோசமான சாலை. அந்த சாலையிலையும் எப்படி ஒரு பாதிக்கு மேல ஆக்கிரமிப்பு செஞ்சு இந்த கோயில் கலாசத்தம்மன் கோயில்னு சொல்லக்கூடிய இப்ப இந்த நிலம் இருக்கு இல்லையா, நீங்க சுத்தி பாக்குறீங்க இல்லையா, இந்த நிலம் ஃபுல்லா ரெவன்யூ லேண்ட், அரசுக்கு சொந்தமான நிலம். அந்த அரசுக்கு சொந்தமான நிலத்துல ஒரு கோயில் ஆக்கிரமிப்புல இருக்கு. சரி, கோயில் அவங்க சின்னதா இருக்கிறாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, மேல இப்போ கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த இதுக்கு ரோட்ல வந்து பாதிக்கு மேல மக்கள் வந்து வரக்கூடிய, நீங்க பாக்குறீங்க இப்போ ஒரு ஆட்டோ இவ்வளவுதான் வர முடியும், ஒரு ஃபயர் இன்ஜின் வர முடியாது, ஒரு ஆம்புலன்ஸ் வர முடியாது, இந்த மாதிரி எதுவுமே வர முடியாது. இதற்கான ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கோயில் வந்து இந்த அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஆக்கிரமிப்பு எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நீங்க இங்க பாத்துட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா இது வந்து கலெக்டர் உங்க கண்ணுக்கு தெரியலையா, ஆர்டிஓ உங்க கண்ணுக்கு தெரியலையா, டிஆர்ஓ உங்க கண்ணுக்கு தெரியலையா? இங்க ஆக்கிரமிப்பை இல்லைன்னு சொல்றீங்களா? இப்போ இங்க பாக்குறீங்க, ஜல்லி போட்டிருக்கிறாங்க, சிமெண்ட் போட்டிருக்கிறாங்க, இப்ப எடுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க அரசு நிலத்துல. நீங்க எந்த புது விதமான கட்டுமானங்களும் இல்லைன்றீங்க. கட்டுமானங்கள் இல்லைன்னா இப்ப எதுக்கு ஜல்லி, எதுக்கு இவ்வளவு? அப்போ இது எல்லாம் வந்து தெள்ள தெளிவாக எப்படி நடந்துட்டு இருக்கு. இப்போ இங்க போட்டிருக்கிறாங்க. இப்ப இங்க இருந்து படிக்கட்டு எப்படி வரும், திரும்ப ரோடுக்கு வரும். அப்ப இந்த ரோடு வந்து பதினோரு மீட்டர் அந்த பக்கம் இருக்கிறத பாக்குறீங்க. இங்க பதினோரு மீட்டருக்கு உங்களால ரோடு வைக்க முடியாதா? அப்போ ஒரு அரசால நினைச்சாங்கன்னா ஒரு பதினோரு மீட்டருக்கு இந்த சாலைகளை அவங்களால போட முடியும். ஆனா எவ்வளவு மோசமான மக்கள் எவ்வளவு பிரச்சனைக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்க. இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில மக்களை வைக்கணும் அப்படிங்கிறது எதனால? எல்லாம் வந்து இந்த கோயில் வந்து இந்த அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக. இன்னைக்கு கோர்ட்டே முடிவு பண்ணிருச்சு இது அரசு நிலம் அப்படின்னு. அப்படி இருந்தும் கூட அவங்க அதுக்கு எதிராக பேசுறதுக்காக வந்திருக்கிறாங்களா, பின்னாடி உட்காந்து வீடியோ எடுக்கிறாங்களா? சரி, நம்ம தொடர்ந்து நம்ம இப்ப வந்து கலெக்டர் கிட்ட நம்ம பார்க்க கேட்க போறது என்னன்னா, இதை நாங்க விட போறது கிடையாது. இது ரொம்ப தெளிவான ஒரு ஆக்கிரமிப்பு. இதை உங்களால ரோட பதினோரு மீட்டர், மக்கள் கேட்கறது என்னன்னா, இந்த பதினோரு மீட்டர் ரோட ஃபர்ஸ்ட் விடுங்க, ஒரு ஆம்புலன்ஸ் ஃபயர் இன்ஜின் போக விடுங்க. மிச்ச ஆக்கிரமிப்பெல்லாம் நீங்க வந்து எடுக்கிறதுக்கு என்ன விருப்பம் இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. ஒரு அரசு நிலம் நினைச்சீங்கன்னா, கவர்மெண்ட் நினைச்சீங்கன்னா என்னெல்லாமோ கட்டலாம். ஒரு ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் அப்படி இல்லாம இவ்வளவு பெரிய ஒரு லேண்டை, ஒரு ரெண்டரை ஏக்கர் லேண்டை நீங்க ஆக்கிரமிப்புக்கு விட்டுட்டு இருக்கீங்க. ஆனா அதுல ரொம்ப கொடுமை என்னன்னா, மக்கள் வந்து இவ்வளவு மோசமான சாலையில போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கலெக்டர் என்ன மாதிரி கலெக்டர், டிஆர்ஓ என்ன மாதிரி டிஆர்ஓ, ஆர்டிஓ என்ன மாதிரி ஆர்டிஓ? அப்ப இதை தான் நம்ம வந்து கேட்கிறோம். இதை ஒரு பதினோரு மீட்டர் சாலையாக நீங்க உருவாக்குவது உங்களுடைய கடமை. பண்ணுவோம், தொடர்ந்து போராடுவோம், நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். இந்த சாலை பதினோரு மீட்டர் சாலையாக மாறும் வரை, இந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றும் வரை, அது ஏழு வருஷம் ஆனாலும் சரி, பத்து வருஷம் ஆனாலும் சரி, ஆல்ரெடி நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம், தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்போம்.